Hi friends, very good evening. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கருஞ்சீரக பவுடர் ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம். கருஞ்சீரகம் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் வந்து வெந்தயம் முக்கால் டம்ளர், ஓமம் வந்து அரை டம்ளர். இது மூணையுமே ஒன்றா போட்டுட்டு நல்லா மீடியமாக வச்சு வறுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலராக மாறும், ஓமம் வந்து வெடிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் நல்லா ஆற வைங்க. இது குடிக்கிறனால என்ன ஹெல்த் பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் வந்து உடல் சூட்டை குறைக்கும், ஓமம் வந்து தலைவலி பிரச்சனையெல்லாம் சரி செய்யும், கருஞ்சீரகம் வந்து செரிமானத்துக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல் ஆகும். இது நீங்கள் டெய்லியும் குடிக்கிறனால வெயிட் லாஸ் ஆகும், தொப்பை குறையும். அதனால் இது நீங்கள் டெய்லியுமே குடிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. தினமும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் சுடு தண்ணியை வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் இந்த தூளை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.